அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 7 மாணவர்களுக்கு இறுதியாக பின்னங்களை கழித்தல் சம்பந்தமான மிக முக்கியமான, உங்களுக்கு தெரியும், ஒரு முழு எண்ணிலிருந்து ஒரு பின்னத்தை எவ்வாறு கழிப்பது, ஒரு முழு எண்ணிலிருந்து ஒரு கலப்பு எண்ணை எவ்வாறு கழிப்பது, ஒரு பின்னத்திலிருந்து இன்னும் ஒரு பின்னத்தை எவ்வாறு கழிப்பது சம்பந்தமாக கடைசி வகுப்பில் பார்த்திருந்தோம். இன்று ஒரு புதியதொரு அலகை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அந்த பின்னங்கள் என்ற பாடத்திற்கு அடுத்த அலகாக இருப்பது தசமங்கள் என்ற பாடம். இந்த தசமத்தில் ஒரு சிறிய தலைப்பை பாருங்க. பகுதி எண் 10இன் வலுவாக உள்ள முறைமை பின்னங்களை தசம எண்களாக எழுதுதல். முதலாவது ரெண்டு விடயம் இருக்கு. 10இன் வலு என்றால் என்ன, முறைமை பின்னம் என்றால் என்ன என்கிற விடயத்தை பார்த்து இந்த எழுதப்பட்ட 5 கேள்விக்கும் உரிய விளக்கத்தை பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் 10இன் வலு என்று சொன்னா பிள்ளைகள், 10இன் மடங்கு 10இன் வலு என்று ரெண்டு விடயம் இருக்கு. 10இன் மடங்கு என்று சொன்னா தான் 10, 20, 30, 40 இவ்வாறு 10 பத்தாக அதிகரித்து கொண்டு போகக்கூடிய பெருமானம் தான் 10இன் மடங்கு என்று சொல்லப்படும். 10இன் வலு என்று சொன்னா இப்ப 10க்கு பாருங்க ஒரு பூஜ்ஜியம், அப்ப அதோட இன்னும் ஒரு பூஜ்ஜியம் சேர்ந்து வாரது 100, இன்னும் ஒரு பூஜ்ஜியம் சேர்ந்து வாரது 1000. இவ்வாறு ஒவ்வொரு பூஜ்ஜியங்களாக அதிகரித்து அதிகரித்து கொண்டு போகக்கூடியவை தான் 10இன் வலுவாக இருக்கும். சரிதானே? அப்ப ஒன்றோட ஒரு பூஜ்ஜியம், இந்த ஒன்றுக்கு பதிலாக 2 3 வராது, 100 200 300 எல்லாம் வராது. 10, 100, 1000, 10,000 இவ்வாறு போகக்கூடியவை தான் 10இன் வலுவாக இருக்கும். அடுத்தது முறைமை பின்னம் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், பகுதி எண்ணை விட தொகுதி எண் குறைவாக இருப்பது. பகுதி எண்ணை விட தொகுதி எண் குறைவாக இருப்பதுதான் முறைமை பின்னம் என்று நம்ம படித்திருக்கின்றோம் பின்னங்கள் என்ற பாடத்தில். அப்ப அந்த விடயத்தை வைத்து இங்கு எழுதப்பட்ட 5 கேள்விக்கும் தசம எண்ணை எழுதி கொள்ள வேண்டும். அப்ப எவ்வாறு ஒரு பின்னத்தை தசம எண்ணாக எழுதுவது என்பதை தெளிவாக பார்க்க வேண்டும். 10இல் 9, பகுதி என்ன பாருங்க 10 இருக்கு, தொகுதி எண் 9. சோ முறைமை பின்னம். முறைமை பின்னம் வந்தால் 10 பகுதி எண் வந்து 10 வலுவறிக்கணும். 10, 20, 30 அப்படி போகக்கூடாது. 10, 100, 1000 இவ்வாறு 10இன் வலுவாக முறைமை பின்னமாக இருந்தால் விரைவாக பூஜ்ஜியம் தசம் என்று போட்டுவிட்டு தெளிவாக பார்க்கணும். பூஜ்ஜியம் தசம் என்று போட்டுவிட்டு 10க்கு எத்தனை பூஜ்ஜியம்?
1. அப்ப தசத்துக்கு வலது பக்கம் ஒரு இலக்கம் வரணும். அந்த இலக்கம் மேலுக்கு இருக்கா இல்லையா? 9 இருக்கு. அந்த 9ஐ பார்த்து எழுத வேண்டும். அப்ப இந்த 10ல் 9 என்ற பின்னத்தினுடைய தசம எண் 0.9 என்று வரும். இதே போன்று இப்ப பாருங்க, இது ஒரு முறைமை பின்னம், பகுதி எண் 10இன் வலுவாக இருக்கு. அப்ப டக்குன 0 தசம் என்று தான் போட வேண்டும். 2 பூஜ்ஜியம் போட போற ஒரு 0 தசம் என்று போட்டு 100க்கு எத்தனை பூஜ்ஜியம்? 2. தசத்துக்கு வலது பக்கம் 2 இலக்கம் வரணும். அந்த 2 இலக்கம் மேலுக்கு இருக்கா இல்லையா? 75ல 2 இலக்கம் இருக்கு. ஸோ 0.75 என்று தான் வாசிக்கப்படும், 75 என்று வாசிக்கப்படாது. தசத்துக்கு வலது பக்கம் வார ஒவ்வொரு பெருமானத்தையும் தனித்தனி இலக்கமாக வாசிக்க வேண்டும். 0.75 என்று வாசிக்கப்படும். இதே போன்று இவரை பாருங்க, இது ஒரு முறைமை பின்னம், பகுதி எண் 10இன் வலுவாக இருக்கு. 0 தசம் என்று போட்டு விட்டு 1000க்கு 3 பூஜ்ஜியம் என்றால் 3 இலக்கம் தசத்துக்கு வலது பக்கம் வர வேண்டும். ஆனால் இங்கு ஒரு இலக்கம் மட்டும் இருக்கின்றது. அப்ப இப்படியான சந்தர்ப்பத்தில் தசத்துக்கு வலது பக்கம் 3 இலக்கம் என்றா நமக்கு 2 இலக்கம் சோட் ஆகுது. ஸோ 2 பூஜ்ஜியத்தை சேர்த்து விட்டு தான் இந்த இலக்கத்தை எழுதி கொள்ள வேண்டும். அப்ப 0.009 என்று வரும். விளங்கிட்டானே? இதே போன்று இவரை பாருங்க, பகுதி எண் 10இன் வலு, இது ஒரு முறைமை பின்னம். ஸோ 0 தசம் என்று போட்டு 1000க்கு 3 பூஜ்ஜியம், அவ தசத்துக்கு வலது பக்கம் 3 இலக்கம் வர வேண்டும். ஆனால் இங்கு 2 இலக்கம் இருக்கு. அப்ப எத்தனை இலக்கம் சோட்டாகுது? ஒரு இலக்கம். அந்த இலக்கம் சோட்டாகிற இலக்கத்துக்கு பதிலாக பூஜ்ஜியத்தை போட வேண்டும். ஒரு இலக்கம் சோட்டாகுதுங்கிறதால ஒரு பூஜ்ஜியம். இங்கு 2 இலக்கம் சோட்டாகின காரணத்தினால 2 பூஜ்ஜியம் போட்டோம். அப்ப ஒரு பூஜ்ஜியத்தை போட்டு இந்த 2 5ஐ பார்த்து எழுத வேண்டும். 0.025 என்று வரும். இதே போன்றுதான் இதுவும் ஒரு முறைமை பின்னம், 0 தசம் என்று போட்டு 1000க்கு 3 பூஜ்ஜியம், அப்ப 3 இலக்கம் மேலுக்கு காணப்படுகின்றது. அதை பார்த்து எழுதும் போது 0.275 என்று கிடைக்கும். அப்ப இவ்வாறுதான் ஒரு பகுதி எண் 10இன் வலுவாக உள்ள முறைமை பின்னத்தை விரைவாக தசம எண்ணாக எழுதும் முறையாக இருக்கும். அடுத்த விடயத்தை பற்றி பார்ப்போம். இப்ப தொடர்ச்சியான தலைப்பை பாருங்க பிள்ளைகள். பகுதி எண் 10இன் வலுவாக அல்லாத முறைமை பின்னம். அப்ப இதுக்கு முதல் படித்திருந்தோம், பகுதி எண் 10இன் வலுவாக உள்ள முறைமை பின்னத்தை தசம எண்ணாக எவ்வாறு மாற்றுவது என்று படித்திருந்தோம். இப்போது முறை 10இன் வலுவாக அல்லாத முறைமை பின்னம். அப்ப முறைமை பின்னம் என்றால் பகுதி எண்ணை விட தொகுதி எண் குறைவாக இருக்கும். ஆனால் 10இன் வலுவாக வராத பின்னத்தை எவ்வாறு தசம எண்ணாக மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். மிக தெளிவாக ஒவ்வொரு மாணவர்களும் அவதானிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் முதலாவது கேள்வியை பாருங்க. 5இல் 3, இது ஒரு முறைமை பின்னம் என்று பார்க்க வேண்டும். முறைமை இல்லா பின்னத்துக்கும் தசம எண் இருக்கு, கலப்பு எண்ணுக்கும் தசம எண் இருக்கு, அந்த முறை இருக்கு. நான் ஒவ்வொரு டைப்பா விளங்கப்படுத்துறேன், தெளிவாக பாரு. இது ஒரு முறைமை பின்னம். அப்ப 5இல் 3, பகுதி என்ன பாருங்க, 5 இருக்கு. இப்ப தெளிவாக விளங்கணும், பகுதி எண் 10இன் வலுவாக இல்லைன்னு சொன்னா 10இன் வலுவாக மாற்ற வேண்டும். இப்ப இந்த பின்னத்துல பகுதி எண் 5 இருக்கு. அப்ப 5 10ஆக மாற்ற முடியுமா என்கிறத முதல் பார்க்கணும். 10க்கு மாற்ற முடியாட்டி தான் 100க்கு மாற்ற முடியுமா, 100க்கு மாற்ற முடியாவிட்டால் தான் 1000க்கு மாற்ற முடியுமா, இவ்வாறு பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் 10க்கு மாற்ற முடியுமா என்கிறத அவதானிக்கும் போது எஸ் மாற்ற முடியும். இரண்டால் பெருக்கணும், கூட்டி பார்க்கறல கழிச்சு பார்க்கறல பெருக்கி தான் பார்க்கணும். 5 இரண்டால் பெருக்கினா மேல 3ஐயும் இரண்டால் பெருக்கணும், 10இல் 6 என்று வரும். இது ஒரு முறைமை பின்னம். முறைமை பின்னத்தை கண்டா பூஜ்ஜியம் தசம் என்று போட்டு 10க்கு ஒரு பூஜ்ஜியம், தசத்துக்கு வலது பக்கம் ஒரு இலக்கம் வர வேண்டும். அந்த இலக்கம் மேலுக்கு இருக்கு என்பதனால பார்த்து எழுதும் போது 0.6 என்று விடை கிடைக்கும். செய்முறை மிக முக்கியம், செய்துவிட்டு தான் விடையை எழுதி கொள்ள வேண்டும். இதே போன்று 25இல் 8 வருது, பகுதி எண் 25, 10க்கு மாற்ற முடியுமா? இல்லை, 10 தாண்டி பெய்து. அப்ப 100க்கு மாற்ற முடியுமா என்கிறத பாருங்க, மாற்ற முடியும். 25 நான்கால் பெருக்கினா 8ஐயும் நான்கால் பெருக்க வேண்டும். சமவலு பின்னம் போன்று கீழே எதால பெருக்கிறோமோ மேலுக்கும் அதே இலக்கத்தால் பெருக்க வேண்டும். அப்ப 100இல் 32, இது ஒரு முறைமை பின்னம். ஸோ பூஜ்ஜியம் தசம் என்று போட்டு 100க்கு 2 பூஜ்ஜியம் என்பதனால 2 இலக்கம் வர வேண்டும். அந்த 2 இலக்கமும் மேலுக்கு இருக்கு என்பதனால் 0.32 என்று விடை கிடைக்கும். இதே போன்று பிள்ளைகள் மூன்றாவதை பாருங்க, 4இல் 3 இருக்கு. அப்ப 4 10க்கு மாற்ற முடியுமா? முடியாது. அடுத்த கட்டம் 100க்கு மாற்ற முடியுமான்னு பார்க்கணும். முடியும். 4 எதால பெருக்கும் போது 100 வரும்? 25. அப்ப இதுக்கு முதல் பாருங்க, 25 கண்டா 100க்கு மாத்தணும் என்று சொன்னா 4ஆல பெருக்கினா 4 பகுதி எண்ணாக பார்க்கும்போது அதை 100க்கு மாற்றணும் என்று சொன்னா 25ஆல் பெருக்கணும். இந்த பெருக்கல் சில விடயங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப 4 100க்கு மாற்றணும் என்று சொன்னா 25ஆல் பெருக்கணும். அப்ப மேலுக்கும் 25ஆல் பெருக்கும் போது 100இல் 75. அப்ப இதனுடைய தசம எண் வந்து உங்களுக்கு தெரியும் 0.75 என்று வரும். அதே போன்று நாலாவதை பாருங்கடா, 40இல் 39 என்று இருக்கு. தெளிவாக பார்க்கணும். இதை 10க்கு மாற்றலாம். எப்படி என்று சொன்னா பிரிக்கணும், 4ஆல பிரிக்கணும். அப்ப கீழுக்கு மட்டும் பிரித்தா போதாது, மேலுக்கும் பிரிக்கணும். ஆனா 39 4ஆல பிரிக்க முடியாது, தசத்துல வரும். அதனால 100க்கு மாற்ற முடியுமாங்கிறத பார்க்கணும். 100க்கு மாற்ற முடியாது. அப்ப 1000க்கு மாற்ற முடியுமா என்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னா மாற்றலாம். எதால பெருக்கும் போது என்று சொன்னா 25ஆல் பெருக்கும் போது, 25ஆல் பெருக்கும் போது மாற்ற முடியும். மேலுக்கும் அப்போது 25ஆல் பெருக்கணும். அப்ப 1000த்தின் மேல் பாருங்க 39 25ஆல பெருக்கினா, நீங்க பெருக்கி பார்ப்பீங்கன்னு சொன்னா 975 முறை என்று வரும். அப்ப 1000க்கு 3 பூஜ்ஜியம், இது ஒரு முறைமை பின்னம். ஸோ 0.3 இலக்கம் வலது பக்கம் வரணும். அந்த 3 இலக்கமும் இருக்கு என்பதனால 0.975 என்று விடை கிடைக்கும். இறுதியாக ஒரு விடயத்தை பாருங்க, இதுவும் அடிக்கடி எக்ஸாமுக்கு வரக்கூடிய கேள்வி, 8இல் 1. அப்ப 8 10க்கு மாற்ற முடியுமா? முடியாது. 100க்கு மாற்ற முடியுமா? முடியாது. அப்ப 1000க்கு தான் மாற்றலாம். அப்ப பகுதி எண் 8 கண்டிங்க என்று சொன்னா எதால பெருக்கணும் என்றால் 125ஆல் பெருக்கணும். அப்ப மேலுக்கும் 125ஆல் பெருக்கும் போது 1000த்தில் 125. ஸோ இது ஒரு முறைமை பின்னம். அப்ப தசம எண்ணுக்கு எழுதும் போது 0 தசம் என்று போட்டு 1000க்கு 3 பூஜ்ஜியம் என்பதனால அந்த 3 இலக்கமும் மேலுக்கு இருக்கு. அதை பார்த்து எழுதும் போது 0.125. அப்ப இவ்வாறு தான் பிள்ளைகள் பகுதி எண் 10இன் வலுவாக அல்லாத முறைமை பின்னங்கள் வரும்போது இந்த செய்முறை ஊடாக தசம எண்ணாக மாற்ற வேண்டும்.
அப்ப இன்றைய நாள் இந்த ரெண்டு விடயமும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பகுதி எண் 10இன் வலுவாக இருந்தால் எவ்வாறு தசம எண்ணுக்கு மாற்றிக்கொள்வது, பகுதி எண் 10இன் வலுவாக அல்லாத முறைமை பின்னங்கள் வரும்போது எவ்வாறு தசம எண்ணுக்கு மாற்றிக்கொள்வது, இந்த ரெண்டு விடயத்தையும் உங்களோட கொப்பியில சொல்லப்பட்ட விடயத்தை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக் ஷீட் குழுமத்தினூடாக பதிவேற்றப்படும். அந்த வேக் ஷீட்டையும் உங்களோட டைம் டேபிள் படி அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு காணொளியில் தசமங்கள் என்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியான விடயத்தை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.